இந்தியாவில் பூஜைகள் மற்றும் சடங்குகளின் போது தேங்காய் உடைப்பது என்பது பழமையான ஒரு வழக்கமாகும். இதற்கு பல ஆன்மீக அர்த்தங்கள் உள்ளன. புதிய தொழில் தொடங்குவது அல்லது திருமணம் போன்ற முக்கியமான நிகழ்வுகளுக்கு முன் தேங்காய் உடைப்பது அதிர்ஷ்டத்தையும் தெய்வீக ஆசிர்வாதத்தையும் பெற்றுத்தரும் என்று மக்கள் நம்புகின்றனர். இது சவால்கள் மற்றும் தடைகளை எதிர்கொள்ளும் வழியாகவும் கருதப்படுகிறது. தேங்காய் என்பது தெய்வங்களுக்கு படைக்கப்படும் ஒரு வகையான மரியாதை மற்றும் பக்தியின் அடையாளமாகும். தேங்காய் உடைக்கும் வழக்கத்தின் தோற்றம் குறித்து சில புராண மற்றும் நாட்டுப்புறக் கதைகள் உள்ளன. சில கதைகள் தேங்காயில் உள்ள மூன்று கண்களை சிவபெருமானின் மூன்றாவது கண்ணுடன் தொடர்புபடுத்துகின்றன. மூன்று கண்கள் கொண்ட தேங்காயைப் படைப்பது சிவபெருமானை மகிழ்வித்து அவரது ஆசியைப் பெறுவதற்கான ஒரு வழி என்று நம்பப்படுகிறது. சில விளக்கங்களில் தேங்காய் உடைப்பது என்பது இரத்தமில்லாத தியாகமாகக் கருதப்படுகிறது. அது அகங்காரத்தையும் தீமைகளையும் தெய்வீகத்திற்கு அர்ப்பணிப்பதை குறிக்கிறது. பழங்காலத்தில் விலங்குகள் அல்லது மனிதர்களை பலியிடுவதற்கு பதிலாக தேங்காய் உடைக்கப்பட்டது. கடினமான தோல் கொண்ட தேங்காய் மனித உடலை குறிக்கிறது. குறிப்பிட்ட பகுதி மற்றும் சமூகத்தைப் பொறுத்து தோற்றம் மற்றும் அர்த்தங்கள் மாறுபடலாம்.